சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்காத வரைக்கும் அது நமக்கு நிறைய பிரச்சனையாகவே இருக்குங்க. அந்த விஷயத்தை நம்ம நல்லா தெளிவாக ஆற அமர நிதானமாக இருந்து அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த விஷயத்துக்கு நம்ம பெரிய பிரச்சனையாயிடுங்க. ஒரு சில விஷயங்களை உள்வாங்குதல் இல்லாத மேலோட்டமாக பார்க்கறதுனால தாங்க சின்ன சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய பிரச்சனையாக தெரியுதுங்க. அந்த மாதிரி இல்லாத ஒரு விஷயத்தை ஆழ யோசித்து பொறுமையாக நிதானமாக கையாண்டு அதை பக்குவமாக வேலை செய்யும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சர்வசாதாரணமாக ஆகிடுங்க. அதுக்கே நம்ம பெரிய பிரச்சனையாகிடும். புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நம்ம எடுத்துக்கிற விதத்தை வச்சு தான் பிரச்சனைகள் பெருசாகவும் சின்னதாகவும் தெரியுதுங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். இன்னும் அழகானால் எல்லாம் அழகாகும். எந்த ஒரு பிரச்சனையுமே நீடிச்சு இருக்காதுங்க. எந்த ஒரு மகிழ்ச்சியும் நீடிச்சு நிற்காதுங்க. காலப்போக்கில் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். மாற்றம் என்ற வார்த்தையை தவிர எல்லாமே மாறும்னு புரிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களை நாசூக்காக செயல்படும் போது மகிழ்ச்சி தன்னால் நம்மளை தேடி வருங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். பிரச்சனை பிரச்சனையை கண்டு நம்ம பயந்துட்டா அந்த பிரச்சனை நம்மளை ஆட்கொள்ளுங்க. அந்த பிரச்சனையே தெளிஞ்சு தெளிஞ்சிட்டோன்னா அந்த பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ள முடியுங்க. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம்.